வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா?
நலம் நலமறிய ஆவல்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று ஒரு நவீன காலத்து நாகரிக காலத்தின் நோயான மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், Depression பற்றி கதைக்க இருக்கிறோம். இந்த நவீன காலத்து நாகரிகமான நோய்கள் நாங்கள் எங்கள் நாடுகளில் இருந்த போது கேள்விப்படவில்லை. இந்த புலம்பெயர் தேசத்தில் அநேகமாக எல்லார் வீடுகளிலும் இந்த பெயர் உச்சரிக்கப்படுகிறது. சிறு பிள்ளைகளிலிருந்தே அதை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் canada வுக்கு வரைக்கும் இப்படி ஒரு கேள்வி, ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டதா இல்லை, ஸ்ட்ரெஸ் என்ன மன அழுத்தம் ஒன்று கேள்விப்படவில்லை. இப்ப ஒரு
இப்ப அது ஒரு முக்கியமான சொல்லாக வந்து விட்டது, நாகரிகமான சொல்லாக.
எல்லா வீட்லயும் உதாங்க சொல்றீங்க.
அப்படி இல்லையே, அந்த காலத்து எங்களுக்கு தெரியாது என்ன சாமான். ஆனா அங்கேயும் கோபம் வருது, கத்தி வெட்டு கொத்தெல்லாம் இருக்கு. அது அப்ப எங்களை விலங்குகள் இதாலாம் இது வருகுது.
இந்த நவீன காலத்து நோய்கள் ஸ்ட்ரெஸ் என்றால் என்ன? நிறைவேறாத ஆசை, விருப்பம், எதிர்பார்ப்புகளால், எதிர்மறையான சிந்தனை எண்ணங்களால் இது உருவாவதாக ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். உங்கள் மனத்தில் ஏற்படும் ஒரு எதிர்பார்ப்பு, கவலை, வேதனை தான் படிப்படியாக முற்றி பெருத்து ஸ்ட்ரெஸ்ஸாக உருமாறுகிறது என்று சொல்லுகிறார்கள். நிறைவேறாத ஆசை, விருப்பம், எண்ணத்தை மனது எப்பவுமே நினைத்து கொண்டு இருப்பதனால் அந்த நினைப்பு, அந்த எண்ணம் மனித மனங்களை தொடர்ந்து அரித்து கொண்டும் இருப்பதனால் அந்த நினைப்பே அவர்களை தூங்கவும் விடாமல் தடுக்கிறது என்றும் சொல்கிறார்கள்.
அப்படித்தான் நாங்க அங்கங்க லவ் பண்றோம், பின்னால முன்னால திரிஞ்சு. ஆனா இப்படி எல்லாம் நாங்கள் தெரியலையே.
அதான் நீங்க அந்த நேரத்துல அது போனா 10 750 போனா 51 பின்னால வேற வந்து விட்டுருப்பீங்களா? அதையே நினைச்சு கவலைப்பட்டிருந்தா வந்திருக்கும் என்ன?
இல்ல இல்ல, நாங்கள் அந்த 150ஓட நாங்கள் ஒன்றோட.
அந்த நினைப்பே அவர்களை தூங்கவும் விடாமல் தடுக்கிறது. இந்த கவலை, துன்பம், வேதனை ஆரம்பத்தில் அவர்களின் மன அமைதிக்கு, நித்திரைக்கு இடையூறாக இருக்கும். இதுதான் முதல் ஆரம்ப கட்ட அறிகுறி. இந்த பிரச்சனை ஆரம்பத்தில் 2-3 வாரங்கள் தொடர்ச்சியாக இருக்கும். இந்த பிரச்சனை சிலருக்கு ஓஃப் அண்ட் ஓனாக வந்து போவதும் உண்டு. பின்பு இந்த நினைப்பால், இந்த நிறைவேறாத ஆசையாக இது உருமாறி இது ஏன் எனக்கு வந்தது என்றே அவர்கள் சிந்தனை தோன்றுவதால் நித்திரைக்கு பிரச்சனை வருகிறது. அவர்களின் மூளையில் அடிக்கடி வந்து போவதனால் இந்த நினைப்புகள் எதிர்பாராத அவர்களுடைய மன ஆசை நிறைவேறாது போகும்போது அந்த நினைப்பே அவர்களை அவர்களின் மனதில் ஆக்கிரமித்திருப்பதால் அவர்களின் இரவு நித்திரை சஞ்சலத்தில் முடிகிறது.
ஓ, அதுதானே அண்ணன் சொன்னார், இவர் சொன்னவர் தானே. அந்த அங்க எங்களுக்கு தெரியாம இருந்துங்க. நான் இந்த பாட்டுல நடந்து கொண்டு இந்த பாட்டை கதை சொல்லி திரிகிறேன் நான். அப்ப அதுதானோ?
அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான வெளிப்பாடுகள் இருக்கும். என்ன ஒருத்தருக்கு ஒரு ஏன் இங்கே இப்ப எல்லாருமே அப்படித்தானே காய்ச்சி கொண்டு தெரியும்.
அங்கெல்லாம் சொல்லி விடாங்க விசர
காதுக்கு ஒரு கட்டையை செருகி போட்டு தங்கட வாழ்க்கை விசார மாதிரி தான் தெரியும்.
ஐயா, அது ஹை டெக்னாலஜில இப்ப போன் காய்ச்சொண்டு போறாங்களா, அது வேற. அப்ப இது வேற.
நானே அது இது ஒன்று ஒன்று என்ன இந்த தூக்கமின்மையே மறுநாள் அவர்களின் இயல்பு வாழ்க்கையை கெடுக்கிறது. அவர்கள் மறுநாளில் அவர்களினால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த நாளை அவர்களால் சுறுசுறுப்பாக இயங்க முடியாது தடுக்கிறது. மேலும் அவர்களுக்கு இந்த நோய் இருப்பதாக அவர்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். நித்திரை தானே, நித்திரை பிறகும் கொள்ளலாம் என்றே நினைப்பார்கள்.
ஐயா, அதான் அந்த பித்தம் தலைக்கேறுன்னு சொல்றது.
இருக்கும் என்ன நிறைவேறாத ஆசை, எதிர்பார்ப்புகளால் ஏற்படும் ஒரு கவலை, துன்பம் அதுவே வளர்ந்து ஸ்ட்ரெஸ்ஸாக உருமாறுகிறது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸினுடைய குறைகுணங்களைத்தான் மெல்ல மெல்ல வளர்ந்து அடுத்த கட்டமாக அது டிப்ரெஷனாக உருமாறுகிறது. இது அடுத்த கட்ட பிரச்சனையாக உருமாறும் போது இதன் அறிகுறிகளை பார்த்தால் ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பது போன்றே இருக்கும். என்றாலும் இது தொடர்ந்தும் ஒரு மறுநாள் அவர்களால் இயங்குவதற்கு கூட முடியாமல் போகும்.
ஐயா, இது ஆண்களுக்கா பெண்களுக்கா கூட வருது?
இது எல்லாருக்கும் வரும், ரெண்டு பேருக்கும் வரும். என்ன இது மனிதர்
இது மேனேஜருக்கு வாரது ஐயா, ஆணும் பெண்ணுன்னு பார்க்காது.
இதனுடைய முக்கிய வெளிப்பாடாக அவருடைய மனநிலை ஒரு குறிப்பிட்ட செயல்பாட்டில் இருக்காது. ஒரு இடத்திலும் எந்த ஒரு வேலையிலும் ஈடுபாடு, ஆர்வம், அக்கறையை காட்ட முடியாமல் போகும். எதை சொன்னாலும் அதை உன்னிப்பாக கவனிப்பதும் இல்லை, கேட்பதும் இல்லை. அவர்களின் கவலை எதிலுமே இருக்காது. அவர்கள் கவனம் சிதறிக்கொண்டே இருக்கும். கவனச்சிதைவு இதில் முக்கிய ஒரு இடமாக கருதப்படுகிறது.
அவன் என்ன கவனம் அங்கே நிற்கும்.
எங்கேயோ நிற்கும், அது ஒரு இடத்துல நிற்காது. என்ன அதையும் தாண்டி இது ஏன் எனக்கு நடந்தது, இது ஏன் எனக்கு நடந்தது, எதனால் இது நடந்தது என்ற ஒரு சிந்தனை அவர்கள் மனதை அடிக்கடி அரித்து கொண்டே இருக்கும்.
சினந்தன் இருக்கும்.
இதை
எனக்குத்தான் இந்த பிரச்சனை, எனக்குத்தானா எனக்குத்தானான்னு போட்டு.
ஏன் எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை நடந்தது என்று அவர்கள் மைண்டை ஓவர் திங்கிங்காக இது இழுத்து கொண்டே பிடிப்பதனால் அவர்களால் சுயமாக இயங்க முடியாமல் போகிறது. இங்கே மிக முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். மனம், உடல் கவலைப்படும் போது உடலில் உள்ள என்னென்ன கெட்ட சுரப்புகள் சுரக்குமோ அதே சுரப்புகள் இந்த ஸ்ட்ரெஸ்ஸிலும் சுரக்கும் என்பது முக்கியமான ஒரு உடல் இயல் நிபுணர்கள் சொல்லும் ஒரு குறைபாடு.
அதை ஐயா என்னட்டு கண்டுபிடிக்கிறது எங்க சுரக்கு வேண்டும்?
அது டாக்டர் மேட்ட போனா அவ கண்டுபிடிச்சு சொல்லி என்னென்றால் ஒரு ஆள் கவலையா இருக்கிறேன்னு சொன்னா உடம்புக்குள்ள கவலையான சுரப்புகள் சுரக்க வேண்டும். அது சுரத்தா தான் அவருக்கு அந்த கவலையை வெளிக்காட்ட முடியும். என்ன அது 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 டாக்டர் மேல தான் கொண்டு கேட்கணும்.
அது வகுத்துக்குள்ளே தலையிலையோ?
எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தெரியும் அங்கே இருக்கட்டும் என்ன. அது எவ்வளவுதான் கூடிக்கொண்டு போகுமே தவிர அது குறையவில்லை என்றே சொல்லுவார்கள். இந்த கவலை துன்பங்களை நீங்கள் மனதிலிருந்து எடுப்பது கொஞ்சம் கஷ்டமான விடயம். எனவே இதை இப்படியான அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக உங்கள் டாக்டரை சந்தித்து அதற்குரிய தீர்வை பெறுவது மிக அவசியம்.
ஐயா, நான் பாக்குற எல்லாருக்கும் இதே பிரச்சனை கூட, எல்லாரும் ஒரே ஒரே ஒரு விஷயமா தான்.
என்ன இதில் நித்திரையின்மை ஒரு கொமனான பிரச்சனை, அதையும் சொல்லுகிறோம்.
அதுக்கு தான் மெடிடேஷன் யோகா செய்தா கொஞ்சம் குறையும்.
என்ன இந்த நித்திரையின்மை என்பது ஒரு பொதுவான குறைபாடு. 65 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருக்குமே நித்திரை இல்லை வரும். ஆனால் அது வேறை, இந்த ஸ்ட்ரெஸ்ஸால வார நித்திரையின்மை வேறை.
இது வேற.
உங்களுக்கு 65 வயதில் வார நித்திரையின்மை உங்களுக்கு மறுநாள் உங்களை இயங்க வைக்கும். ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸால் வார நித்திரையின்மை மறுநாள் உங்களை இயங்க விடாது தடுக்கும். எனவே நீங்கள் ஒரு சுயமான ஆரோக்கியமானவர்களாக இருக்க வேண்டுமானால் உங்களின் உடல் முதல் ஒரு சமிஞ்சையை சொல்லும். நித்திரையின்மைதான் எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பமாக இருந்தாலும் கூட அதை நீங்கள் கவலையினமாக தட்டி கழிக்காது உங்கள் டாக்டரிடம் சென்று
மனநல வைத்தியரிடம் போய்
உங்கள் இதை மாத்துங்கள். அதை தாண்டி எதிர்மறையான சிந்தனைகள், தனிமை, வறுமை, நினைத்ததை செய்ய முடியாமை, பணப்பற்றாக்குறை போன்ற நவீன காரணங்களுக்காகவும் இந்த வருத்தம் வருவதாக புதுவித ஆராய்ச்சியாளர்கள் அதிர்ச்சி மணியையும் அடிக்கிறார்கள்.
ஓ மணிக்கு மணி
எனவே மக்களே, என்ன பிரச்சனை, கஷ்டங்கள், கவலைகள் வந்தாலும் அதை மனம் திறந்து உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதுக்குள்ளேயே அடுக்கி அடுக்கி வைப்பதனால் அதுவே நாளை ஒரு பெரிய சுமையாக உங்கள் உடலுக்குள் ஏற்பட்டு அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாற இடம் உண்டு. அமைதி, ஆனந்தம், சந்தோஷம்தான் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வாகவும் இருக்கும். அதை தேடி போவோம், அதுவே அர்த்தமுள்ள வாழ்க்கையும் ஆகும்.
ஆனந்தம் ஆனந்தம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.